ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடிலிருந்து அம்மூர் நோக்கி கல்புதூர் வரை அரசு பேருந்து இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சரியாக முத்துக்கடை அடுத்து ஆட்டோ நகர் பகுதி சென்ற அரசு பேருந்து பின்சக்கரம் கழண்டு ஓடியது. பேருந்து தனது கட்டுப்பாட்டை மீறி செல்வதை அறிந்த ஓட்டுநர் உடனடியாக சாதுரியமாக செயல்பட்டு பேருந்தை நிறுத்தினர். பேருந்தில் பயணம் செய்த பயணிகள் அதிர்ச்சிக்குள்ளாகினர். பேருந்தின் பின்சக்கரம் முழுமையாக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஆனால் பேருந்தில் பயணம் செய்த 30க்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு எந்தவித பாதிப்பும் இன்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். அரசு பேருந்து வீல் திடீரென்று கழந்து ஓடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போடு. போடுங்க.